Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான பல வகையான காய்கறிகள் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு சத்யா ஸ்பெஷல் அவியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸை பயன்படுத்தி கல்யாண வீட்டு ஸ்டைல் அவியலை அதே டேஸ்ட்லேயே உங்கள் வீட்லேயும் செஞ்சிட முடியும். ஃபஸ்ட்டு நாம் அவியலுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவைன்றதை பார்த்துடலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து சீனி அவரைக்காய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய். இந்த மிளகாய் வந்து சாம்பார் அவியல் ரெண்டுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காரத்துக்காக நாலு போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புளிப்புக்காக ஒரு சின்ன சைஸ் மாங்காய், ஒரு சின்ன பீஸ் சேனைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன், ஒரு வாழைக்காய், ஒரு சின்ன துண்டு நாட்டு வெள்ளரிக்காய், ஒரு பீஸ் புடலங்காய், பெரிய சைஸ் வழுதலங்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். சேனக்கிழங்கு இல்லாட்டி அதுக்கு பதில் உருளைக்கிழங்கு கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. ஆனால் கத்திரிக்காய் அல்லது வழுதலங்காய் இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அவியலுக்கு எப்போவுமே இந்த மாதிரி நீள வாக்கில் தான் கட் பண்ணி எடுக்கணும். நீர்க்காய் சேர்க்கும் போது கம்மியான அளவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா அவியல் ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். கத்திரிக்காய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் அவியலுக்கு கத்திரிக்காய் விடைக்கும் வழுதலைங்காய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாதவங்க கத்திரிக்காவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனக்கிழங்கு சீக்கிரமாகவே வெந்துடும். சீக்கிரமாக வேகக்கூடிய சேனக்கிழங்கை நீங்கள் வந்து மொத்தமாக காயோட சேர்த்து வேக வச்சா போதும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுன்ற சேனக்கிழங்கை தனியாக கொஞ்சமாக தண்ணி வச்சு ஹாஃப் குக் பண்ணிவிட்டு இந்த காயோட சேர்த்துக்கோங்க.
எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு பச்சை மிளகாவும் நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மாங்காவையும் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒன்றா காயோட சேர்க்கக்கூடாது. காய் கொஞ்சமாக வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம். மற்ற காய்கறிகளை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி தண்ணீரை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வைக்காட்டி இந்த வாழைக்காயெல்லாம் கருத்து போயிடும். வழுதலங்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால காயோட மொத்தமாக கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவியலுக்கு டேஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெயும் தேங்காவும் தாங்க. தேங்காவுமே பார்த்தீங்கன்னா நல்ல விளைஞ்ச தேங்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஒரு தேங்காவை மொத்தமாக எடுத்து நல்ல பொடி பொடியாக திருவி வச்சுருக்கேன். இதில் இருந்து இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட இப்போ நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு நல்லா கொர கொரப்பாக தண்ணி எதுவுமே சேர்க்காம லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நாம் இப்போ அரைச்சி எடுத்த தேங்காய் போக மீதம் இருக்கக்கூடிய தேங்காயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் மட்டும் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கணும். மீதம் இருக்கக்கூடிய தேங்காயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேங்காய் துருவலை மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்டிங்கனாலுமே அவியல் நல்லா இருக்காது. அவியலுக்கு தேங்காய் விழுதை நீங்கள் மிக்சியில் அரைச்சி சேர்க்குறத விடைக்கும் அம்மியில் அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவியல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அவியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அவியல் பண்ணுறதுக்காக நல்ல அடி கனமுள்ள பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த உருளியில் தான் அவியல் செய்ய போகிறேன். ஃப்ளேம் ஆன் பண்ணி இப்போ இந்த உருளியை நல்லா ஹீட் பண்ணியாச்சு. அவியலுக்கு நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்க மாட்டோம், ட்ரையாக தான் செய்வோம். அதனால அடிகனமான பாத்திரமாக இல்லாட்டி சீக்கிரமாக அடியில் பிடிச்சிடும். இனி இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் சூடானதுமே ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் பாதி போல் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதே மாதிரியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மோர் மிளகாவையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப செவக்க வதக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா இது காயோட சேர்த்து நம்ம மறுபடியும் வேக வைக்க தான் போகிறோம். கேரளா, கன்னியாகுமரி சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவியல் இல்லாத கல்யாண வீடுகளே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அவியல் ஒரு ஸ்பெஷலான ரெசிபிங்க.
அவியல் உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தி தான். நிறைய காய் சேர்த்துருக்கிறதுனால இந்த எல்லா காயோட சத்துமே நமக்கு ஒன்றா கிடைச்சிடும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த அவியலை சாதத்தோட பிசைஞ்சு தாராளமாக கொடுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இதோட சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சிருக்க வழுதலங்காய், மாங்காய் இதை ரெண்டையும் நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம். சேர்த்த காயெல்லாம் இப்போ ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி உருளியை லைட்டாக குலுக்கி விட்டாலே போதும், காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இனி மூடி போட்டு மூடி இந்த காயெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த காய் வேகிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா மூடி போட்டு மூடி வைக்கும் போது இந்த காயிலிருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். சேர்த்த காயெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க வழுதலங்காவை இதோட சேர்த்துடலாம். வழுதலங்காய், கத்திரிக்காய் இது ரெண்டுமே சீக்கிரமாக வெந்துடும். இந்த காய் மட்டும் கொஞ்சம் லேட்டாக சேர்த்தாதான் எல்லா காயோட ஒன்றா வெந்து வரும். காய் வேக வைக்கும்போது அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவியலுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது தவியோட பேக் சைடு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ காய் எதுவுமே உடையாது. நான் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த அவியலோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். இனி இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் மறுபடியும் நல்லா குக் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் இதில் சேர்த்துடலாம். மாங்காய் சேர்க்கறதுக்கு பதில் ஒரு சிலர் புளி கூட சேர்ப்பாங்க. புளி சேர்க்கறதா இருந்தால் நல்லா திக்காக புளியை கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்த காய்கறிகள்லாம் ஓரளவு சுருங்கி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்குமே குக் ஆயிடுச்சு. இன்னுமே காய் வேகணும். அது போல் இதில் இருக்கக்கூடிய தண்ணியுமே கம்ப்ளீட்டாக வற்றி வரணும். இனி ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டு சேர்த்த மாங்காய் காய் எல்லாமே வெந்து வந்துடுச்சு. ஆனால் காய் எதுவுமே குழையலை. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் விழுதை காயோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காயெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கிறதுனால இனி மெதுவாக கிளறி விடுங்க, இல்லாட்டி காய் உடஞ்சிடும். ஒரு முழு தேங்காய் திருவுனதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல் மட்டும் நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கலாம். இனி இதோட அவியலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக தயிர் சேர்க்க போகிறோம். தயிரோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம புளிப்புக்காக மாங்காவும் சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த தேங்காய் விழுதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணிடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நாம் தனியாக எடுத்து வச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துடலாம். இதோட வாசனைக்காக தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய அவியல் எல்லாம் அந்த முந்திரி பருப்பு சேர்த்து தான் செய்வாங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவியலை இந்த டைம் மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் அவியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் மஞ்சத்தூள் சேர்க்காம ஒயிட் கலர்லேயும் அவியல் செய்வாங்க. ஆனால் கன்னியாகுமரி ஸ்டைல் அவியல் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். இனி கரெக்டாக ஒரு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த காயில் இருக்கக்கூடிய சூட்லேயே அந்த முந்திரி பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அவ்வளவுதாங்க, பெர்ஃபெக்டான நம்ம கல்யாண வீட்டு அவியல் அதே டேஸ்ட்லேயே ரொம்ப மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. அவியல் பண்ணுறப்போ இந்த மூணு டிப்ஸை மட்டும் கவனிச்சுக்கோங்க. காய் ரொம்ப குழையாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அரைக்கும் போது தேங்காய் விழுத நல்லா அரைச்சிட வேண்டாம். முக்கியமாக கசப்பு தரக்கூடிய காய் எதுவுமே அவியலுக்கு சேர்க்கக்கூடாது. நம்ம சேனலில் இதே மாதிரியே கன்னியாகுமரி ஸ்டைல் ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அவியல் வெறுமனே சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக சாதத்தோட கொஞ்சமாக சாம்பார் ஊற்றி இந்த அவியல் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, அடையோட தொட்டு சாப்பிடவும் அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் அவியல் ட்ரை பண்ணதே இல்லைன்றவங்க நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சாம்பார், அவியல் எல்லாம் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.
Thanks for watching.